Seeman அவர்களுடைய ஒரு சிக்னேச்சர் ஸ்பீச்னே சொல்லலாம். காங்கிரஸ் வந்து என் இனத்தை அழித்த ஒரு கட்சி அப்படின்னு.
இந்த மாதிரி ஏதாவது புரியாமல் இந்த மாதிரி பேசி ஏதாவது சொல்ல, முதல்ல ஒரு பீஸ் ட்ரீட்டி எழுதணும் ராஜீவ்காந்தி டைமில். அதுக்காக ஐபிகேஎஃப் ஒரு அமைதிப்படையை கொண்டு போனோம். அமைதிப்படை மேலேயே தாக்குதல் நடந்தது. அந்த அமைதிப்படையை கொண்டு போனதுனாலேயே எல்டிடி ராஜீவ்காந்தியை கொன்றது. அதை பேர் அதை பற்றி என்னைக்காவது பேசுறதுக்கு ரெடியாக இருக்காரா திரு Seeman அவர்கள்?
நாம் தமிழர் கட்சியை நம்ம எடுத்துக்கலாம்ல, அங்க போகக்கூடிய இளைஞர்கள் ஏன் காங்கிரஸுக்கு வர மாட்டேங்கிறாங்க? என்ன வித்தியாசம் பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து ஒரு அது வந்து அவங்க வந்து ஒரு வீரப்பன் பிரபாகரன் தமிழ் நேஷனலிசம், அதாவது அது தமிழ் தேசியம்னு சொல்கிறாங்க. தமிழ் தேசியம்னா என்னன்னு போய் அங்கே சேலஞ்ச் பண்ணிங்கன்னா அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு தனி நாடு வேணுமா, இந்தியாவிலேருந்து பிரியணுமா? விவசாயத்துக்கு முன்னுரிமைன்னு திரு Seeman சொல்கிறாரு. நான் இப்போ உங்கள் சேனல் மூலமே சேலஞ்ச் பண்ணுறேன். என்ன பண்ண போறாரு விவசாயத்துக்கு முன்னுரிமை? என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறார்? தமிழுக்கு தமிழ்நாட்டில் தமிழுக்கு முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்றது அபத்தம். தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கு தான் முக்கியத்துவம். தமிழர்கள் தான் இங்கே வந்து பெரும்பாலான மக்கள் இருக்கிறாங்க. தமிழ் படிக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. தமிழில் தான் எல்லாரும் பேசுகிறோம்.
என்னென்ன சேலஞ்சஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல காங்கிரஸுக்கு இருக்கும்னு நினைக்கிறாங்க தேர்தல்?
சரி, நான் எங்களுக்கு சேலஞ்சஸ் வேற. எங்களுக்கு நிறைய பேருக்கு பொறுப்பு கொடுக்குறோம். ஆனால் பல பேருக்கு அதிகாரம் கிடையாது. இவ்வளவு நிர்வாகிகளை நான் போடவே மாட்டேன். இந்த மாதிரி நான் தலைவராக இருந்தால் இவ்வளவு நூற்றுக்கணக்கான நிர்வாகிகளை போடவே மாட்டேன்.
நீங்களா இருந்தானா, நீங்க தலைவரா இருந்தாவா?
குறி கொஞ்சம் அளவுக்கு தான் நிர்வாகிகளை போட்டு அவர்களுக்கு அதிக அளவில் அதிகாரம் கொடுக்கும்.
என்ன மாதிரியான அதிகாரம்?
அந்தந்த தொகுதியில் போய் அவங்க போய் ஃப்ரீயாக அரசியல் பண்ணலாம். அந்த லோக்கல் பிரச்சனைகளை முன்னெடுத்து வைக்கலாம். அவர்களை வந்து அங்கே லோக்கலாக பண்ணுறதுக்கு அந்த அதிகாரம் வேணும்.
சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுருச்சு, நிறைய போதை புழக்கங்கள் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நீங்களுமே உங்க தொகுதியில இருக்கிறதா ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தீங்க.
இருக்கு. கூல்லிப்பு அந்த மாதிரியான போதைப் பொருட்கள்லாம் நிச்சயமாக விநியோகம் ஜாஸ்தி தான் இருக்குது. அதை வந்து அரசாங்கம் கட்டுப்படுத்தி தான் ஆக வேண்டும். இது வந்து ஒரு ஆர்கனைஸ்டு ஒரு ஏதாவது ஒரு மோடஸ் ஆப்பராண்டியில் தான் நடக்குது. இது கண்டிப்பாக அவர்கள் தடுக்க தான் வேண்டும். கள்ளச்சாராயமாக இருந்தாலும் தடுக்க தான் வேண்டும். கூலிப்படை கொலையாக இருந்தாலும் அதை தடுப்பதற்கு அரசாங்கம் முயற்சிகள் எடுத்துக்கொள்ள தான் வேண்டும். அவர் வந்து பிஎஸ்பியோட தலைவர். அவருடைய அரசியல் சித்தாந்தத்துக்காக அவரை இப்போ யாரும் கொலை செய்யவில்லை. அப்படிலாம் எந்த ஒரு எவிடன்ஸும் கிடையாது. முன்விரோதமாக இருந்திருக்கலாம், இல்லைனா ஏதாவது வர்த்தக ரீதியான ஏதாவது பரிவர்த்தனையில் யாருக்காவது ஏதாவது வேற ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடால் நடந்த கொலை.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் ரொம்ப வலுவா இல்லையோ, காங்கிரஸ்ல இளைஞர்கள் ரொம்ப குறைஞ்சிருக்காங்களோ, அதிமுக ஒரு பக்கம் டைலூட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு, அதிமுகவுடைய பலம் இழந்துகிட்டு இருக்காங்க அவங்கன்னு சொல்லும் போது காங்கிரசினுடைய பலமும் இழந்துகிட்டு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
சரி, காங்கிரஸ் பலம் இழக்குதுன்னு நான் சொல்லலை, அதே லெவலில் தான் இருக்குது. ஒன்றும் ஒரு பெரிய குரோத்தும் இல்லை, ஒரு டிக்ளைனும் இல்லை, அதே ஒரு ஸ்டாட்டிக் லெவலில் தான் இருக்குது. இளைஞர்கள் பெரிய அளவில் அரசியல் பக்கமே ஆர்வம் கிடையாது இளைஞர்களுக்கு. என்னமோ என்னமோ காங்கிரஸுக்கு மட்டும்தான் இளைஞர்கள் வரலன்னு தயவுசெய்து நினச்சிக்காதீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இளைஞர்கள் கிடையாது, அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கும் இளைஞர்கள் கிடையாது. அரசியலுக்கு அப்பாற்பட்டிருக்கும் புதிய இளைஞர்கள் வரும்பொழுது கொஞ்சம் வேகமாக பேசுகின்ற தலைவர்களை நாடி செல்கிறார்கள். அதனால கொஞ்சம் இந்த நாம் தமிழருக்கு கொஞ்சம் பேர் போயிருக்காங்க. அது பெரிய சிக்னிஃபிகண்ட் நம்பர் கிடையாது. ஒரு தொகுதிக்கு அஞ்சு பர்சன்ட் போகிறாங்க. இப்போ Vijay கட்சி ஆரம்பிக்கிறதுனால சில பேர் அவருடைய ரசிகர்கள், அவரை சார்ந்திருக்கிறவர்கள் இங்கே போகலாம். ஆனால் பெரிய அளவில் இன்னும் ஒரு இளைஞர்களுக்கெல்லாம் அரசியல் மேலெல்லாம் பெரிய நாட்டமோ ஈர்ப்போ அதில் வந்து கலந்துக்கணுமெல்லாம் ஒன்றும் ஒரு விருப்பமாக எங்கேயும் என் என் கண்ணுக்கு தெரியல.
அப்ப பெருமளவுல அந்த ஒரு ஸ்டார்டம் அதுக்காகவே இளைஞர்கள் அரசியலை நோக்கி நாம் தமிழருக்கோ இல்ல டிவிகேக்கோ போறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை ஸ்டார்டமெல்லாம் போக மாட்டாங்க. எல்லா ஸ்டார்டமை நோக்கி எல்லா இளைஞர்கள் இளைஞர்களும் சொல்லும் போது எல்லாரையுமே ஒரே பாஸ்கெட்டில் போட முடியாது. அந்த ஸ்டார்டத்தை வந்து விரும்பி போகிறவங்க அந்த ஸ்டாரை ரசிக்கின்ற ரசிகர்கள் தான். இன்னொரு ஸ்டாரை ரசிக்கின்ற ரசிகர்கள் அங்கே போக மாட்டாங்க, அங்கே போக மாட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே
இன்னொரு அதனால சினிமா பார்க்குறவங்க எல்லாருமே இங்கே அந்த சினிமா அந்த நடிகரை பார்ப்பவர்கள் மட்டும் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர அது ஒன்றும் ஒரு யூனிவர்சல் யூத் ஒன்றும் அங்கே போய் சேர போகிறது இல்லை.
ஓகே அப்ப ஸ்டார்டம் அங்க இருக்கு அப்படின்னும் போது பேசிக்காவே அவருடைய ரசிகர்கள் அந்த கட்சிக்கு போவாங்க டிவி கேல. அது ஒரு ப்ராப்பரான ஒரு அரசியல் கட்சியா ஃபியூச்சர்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தெரியல, அவங்களுடைய நடத்தையை பொறுத்து தான் இருக்குது. இப்போதைக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ லெட்டர் பேட் இருக்குது, கொடி இருக்குது. எதை பற்றி அவங்களுடைய கொள்கை என்னன்னு எனக்கு தெரியாது. டிவி கே கட்சியுடைய கொள்கை என்ன கருத்து, இந்த மோடி அரசாங்கத்தை பற்றி, இந்த மூன்று மாதங்கள் இருக்க மோடி அரசாங்கத்தை பற்றி அவங்களுடைய கருத்து என்ன, இதெல்லாம் அவங்க கருத்து சொல்ல சொல்லத்தான் நாங்கள் நிலைப்பாடு எடுக்க முடியும். அவங்க கருத்தே சொல்லாத வரைக்கும் என்ன சொல்ல முடியும்? ஏன்னா கொடி கலரை பார்த்துருக்கோம், அவ்வளோதான். அதை தவிர ஒன்றும் தெரியாது.
ஓகே, அப்ப உண்மையாகவே ஒரு புதுசா ஒரு கட்சி வரப்போகுது, மாற்று கட்சி வரப்போகுது அப்படின்றதுக்காக இவ்வளவு பெரிய பெருமளவுல பேசப்படுதா அந்த கட்சி, இல்லைன்னா ஸ்டார்டம்காக மட்டும்தானா?
இல்லை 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 மாற்றப்படு சினிமாக்கார் வராருன்றதுக்காக தான் பேசுது. இதுவே வந்து ஒரு ஐஐடியில் படித்த பையனோ ஒரு நல்ல ஒரு பையன் வந்து நான் கட்சி ஆரம்பிக்க போகிறேன், மாற்று பண்ண போகிறேன்னா இது வந்து நீங்கள் எல்லாம் கே நீங்கள் கேட்கவும் மாட்டீங்க, ஒரு லைவாலாம் கவர்லாம் பண்ண மாட்டீங்க, ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டீங்க. சினிமாக்கார் பண்ணுறதுனால நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க, வேற ஒன்றும் கிடையாது. இவர் இவருடைய என்ன நிலைப்பாடுனே தெரியாமல் இவ்வளோ பப்ளிசிட்டி கொடுக்குறீங்கன்னா சினிமாக்காரர் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு சொல்கிறதுக்காக பப்ளிசிட்டி வருது, வேற எந்த காரணமும் கிடையாது. இது
ஓகே, ஆனா அப்ப நாம் தமிழர் கட்சியை நம்ம எடுத்துக்கலாம்ல. நாம் தமிழர் கட்சிக்கு கன்சிஸ்டன்ஸா கன்சிஸ்டன்சியா ஓட்டு வந்து பர்சன்டேஜ் வைஸ்ல ஏறிட்டே வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு எட்டு சதவீதமாக இருக்கு, மாநில அங்கீகாரம் பெற்றிருக்காங்க. அங்க போகக்கூடிய இளைஞர்கள் ஏன் காங்கிரஸுக்கு வர மாட்டேங்கிறாங்க? என்ன வித்தியாசம் பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து ஒரு அது வந்து அவங்க வந்து ஒரு வீரப்பன் பிரபாகரன் தமிழ் நேஷனலிசம், அதாவது அது தமிழ் தேசியம்னு சொல்கிறாங்க. தமிழ் தேசியம்னா என்னன்னு போய் அங்கே சேலஞ்ச் பண்ணிங்கன்னா அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு தனி நாடு வேணுமா, இந்தியாவிலேருந்து பிரியணுமா, அந்த மாதிரி சிந்தனை உடையவர்கள் சிலர். அதனால அதான் சொன்னேன், வீரப்பன் பிரபாகரன் தமிழ் நேஷனலிசம். அவர்களும் காங்கிரஸுக்கு வரலாம். ஆனால் அவங்களுடைய ஒரு ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட், சமுதாயத்து மேலே ஒரு கோபம், அப்படி இருக்கிறவங்க அங்கே போய் சேர்றாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு ஆனால் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுன்னு அவங்கள போய் கேட்டிங்கன்னா அவங்களால சொல்ல முடியாது. ரெண்டாவது, அந்த இருக்கிற ஓட்டர் வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டாக அந்த கட்சியிலேயே காலங்காலமாக இருப்பாருன்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஒரு தேர்தல் இருப்பாங்க, அடுத்த தேர்தல் அந்த கட்சி எங்கேயும் போகலன்னு சொல்லி விட்டுட்டு போயிடுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட வேட்பாளர்கள் பட்டியல் எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு அவங்க ஒரு பத்து பத்து பதினஞ்சு வருஷமா எலெக்ஷன் இருக்காங்க. ஒரு ஒரு தேர்தலில் நிற்கும் வேட்பாளர்கள் அடுத்த எலெக்ஷன் நடக்கும்போது அந்த கட்சியிலே இருக்க மாட்டாங்க. புது புதுசாக ஆள் கொண்டு கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ஒரே தொகுதியில் அந்த வேட்பாளர்கள் அதே தொகுதியில் வேலை செஞ்சு திருப்பி அடுத்த எலெக்ஷன் நிற்கிற பழக்கமே கிடையாது. அதனால கொஞ்சம் வேகமாக பேசுறதுனால எல்லாத்தையுமே கொஞ்சம் விமர்சனம் பண்ணி பேசுறதுனால அது அதை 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 ரசித்து சிலர் போய் சேர்றாங்க ஒழிய அதுவே ஒன்றும் பெரிய ஒரு ஓட்டு வங்கியாக மாறி ஒரு ஒரு ஜெயிக்கக்கூடிய அரசியல் கட்சியாகலாம் மாறுறதுக்கு அது வாய்ப்பே கிடையாது. அந்த கட்சிக்கு போறவங்க ஏமாற்றம் அடைந்து வெளியே வரவங்க நிறைய பேர் இருந்துகிட்டே இருப்பாங்க.
ஓகே, ஏன்னா Seeman அவர்களுடைய ஒரு சிக்னேச்சர் ஸ்பீச்னே சொல்லலாம். தொடர்ந்து பல இடங்கள்ல ரொம்ப ஆக்ரோஷமா பேசுறது, அதுலயும் குறிப்பா இந்த வசனம் இல்லாம அவருடைய மேடையே பெருமளவுல இருக்காதுன்னு நான் நம்புறேன். ஏன்னா காங்கிரஸ் வந்து என் இனத்தை அழித்த ஒரு கட்சி அப்படின்னு
அந்த மாதிரி ஏதாவது புரியாமல் இந்த மாதிரி பேசி ஏதாவது சொல்லலாம். காங்கிரஸ் எப்படி இப்போ எந்த இனத்தை அழிச்சுது? எந்த இனத்தை அழிச்சு? ஏதாவது அவருக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா? காங்கிரஸ் போய் காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சி சார்பாக யாராவது போய் ஏதாவது இனத்தை அழிச்சாங்களா? எந்த இனத்தை அழிச்சிருக்கிறோம்?
ஈழ போற மனசுல வச்சுட்டு பேசுறேன்.
ஈழம் ஈழத்துல போர் நடந்தால் யாருக்கு யாருக்கும் போர் நடந்துச்சு? அங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கிற மிலிட்ரிக்கும் அங்கே இருக்கிற எல்டிடிக்கும் நடந்த போர். இதில் எங்கே காங்கிரஸ்காரன் எங்கே போய் சேர்ந்தாங்கல்ல? காங்கிரஸ்காரங்க என்ன அங்கே அந்த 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 போரில் போய் கலந்துக்கிட்டோமா? என்ன அதுதான் இதெல்லாம் அது வந்து சும்மா ஒரு ஒரு அதனால தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஆட்சி, இந்தியாவில் காங்கிரஸ் ஆட்சி நடந்தா ஸ்ரீலங்கன் மிலிட்ரிக்கும் அங்கே இருக்கிற ஒரு பிரிவினவாத ஒரு அமைப்புக்கும் நடந்த போருக்கு இங்கே இருக்கிற அரசாங்கம் என்ன பண்ணும்?
அப்ப இந்தியாவுல இங்க காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்தது, தமிழகத்துல திமுக ஆட்சி இருந்தது.
முயற்சி பண்ணாங்க அமைதி கொண்டு வரதுக்கு, தோல்வி அடைந்தோம். எத்தனையோ நாட்டில் உள்நாட்டு போர் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்டர்னல் வார் நடக்குது, சிவில் வார் நடக்கு. அங்கேயும் சிவில் வார் நடந்தது. அவர்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை எங்க நம்மளால் முடிஞ்சதை செய்து பார்த்தோம், தோல்வி அடைந்து விட்டோம். நம்ம போய் எப்படி அந்த இன இனப்படுகொலைக்கு எப்படி நம்ம பொறுப்பாக முடியும்? ஸ்ரீலங்கா என்பது ஒரு சாவரன் நாடு. அதற்கென்று ஒரு அரசாங்கம், அதற்கென்று ஒரு அரசியல் சாசனம், அதற்கென்று ஒரு இராணுவம், அதற்கென்று ஒரு அரசியல் அமைப்பு, அதற்கென்று ஜனாதிபதி இருக்கும் பொழுது அவருக்கு அழுத்தம் கொடுக்கலாமே தவிர வேற என்ன பண்ண முடியும்? முதல்ல ஒரு பீஸ் ட்ரீட்டி எழுதணும் ராஜீவ்காந்தி டைம்ல. அதுக்காக ஐபிகேஎஃப் எழுதி ஒரு அமைதிப்படையை கொண்டு போனோம். அமைதிப்படை மேலேயே தாக்குதல் நடந்தது. அந்த அமைதிப்படையை கொண்டு போனதுனாலேயே எல்டிடி ராஜீவ்காந்தியை கொன்றது. அதை பேர் அதை பற்றி என்னைக்காவது பேசுறதுக்கு ரெடியாக இருக்காரா திரு Seeman அவர்கள்? அதனால இது வந்து ஒரு சரித்திரத்தை திரித்து யார் மாதிரியாவது பழி போடுறாரு, அதை ரசித்து சிலர் போய் சேர்றாங்க. ஆனால் இது இதை சொல்லியெல்லாம் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர முடியாது. இதெல்லாம் சொல்லி யாரும் தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வர முடியாது.
இல்ல அததான் நான் சொன்னேன், பெருமளவுல இதையே தான் சொல்றாரு அப்படிங்கறத நான் அதனாலதான் சொல்றேன்.
எத்தனை பேர் தமிழ் அவ்வளவுதான். அதனால அவர் அஜெண்டா என்ன? அவர் ஆட்சி தப்பி தவறி ஒரு ஃபேண்டசியா வச்சுக்குவோம், Seeman ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா என்ன மாறப்போகுது? என்ன என்னெல்லாம் மாற்ற போறாரு? இந்தியாவில இருந்து பிரிஞ்சு போயிட போறாரா? இல்லைன்னா இந்தியா தமிழ்நாட்டில் இருந்து போயிட்டு போய் ஸ்ரீலங்காவை ரெண்டா கூரா பிரிக்கிறதுக்கு ஏதாவது படை அனுப்ப போறாரா? என்ன பண்ண போறாரு? What is his agenda?
Tamil வழி கல்வி, தமிழுக்கு முன்னுரிமை, விவசாயிகளுக்கு முன்னுரிமை, டாஸ்மாக் ஒழிப்பு.
அப்படின்னா என்ன அர்த்தம்? விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு முன்னுரிமைனா என்ன அர்த்தம் சொல்லுங்க? எத்தனை பேர் இன்னைக்கு எத்தனை யங்ஸ்டர்ஸ் வந்து விவசாயம் ஆக்சுவலாக செய்யறாங்க? விவசாயத்துக்கு முன்னுரிமைன்னு திரு Seeman சொல்றாரு. நான் இப்போ உங்க சேனல் மூலமே சேலஞ்ச் பண்றேன். என்ன பண்ண போறாரு விவசாயத்துக்கு முன்னுரிமையா? என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறார்? விவசாயிகளுக்கு முன்னுரிமைனா என்ன அர்த்தம்? What is it mean? என்ன ஏதாவது ப்ராக்டிக்கல் ப்ரோக்ராம் ஏதாவது வச்சிருக்காரா? தமிழுக்கு தமிழ்நாட்டில் தமிழுக்கு முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்றது அபத்தம். தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கு தான் முக்கியத்துவம். தமிழர்கள் தான் இங்கே வந்து பெரும்பாலான மக்கள் இருக்கிறாங்க. தமிழ் படிக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. தமிழில் தான் எல்லாரும் பேசுகிறோம், தமிழில் தான் எல்லாரும் புழங்குறோம், தமிழில் தான் வர்த்தகம் நடக்குது, தமிழில் தான் அரசாங்கம் நடக்கிறது, தமிழில் தான் எல்லாமே நடக்குது. அதனால தமிழுக்கு என்ன இங்கே இங்கே குறைஞ்சி போச்சு? தமிழ்நாட்டில் தமிழுக்கு முக்கியத்துவம் இல்லாமையா இருக்கிறோம். அதனால் இவர் என்ன சொல்ல வர்றார்? சும்மா ஏதாவது ஒரு சென்சேஷனாக பேசுறது ஒழிய ஒரு ப்ராக்டிக்கலாக ஒன்றுமே இருக்காது. அதனால தான் அது அந்த பார்ட்டியெல்லாம் ஒரு லிமிட்டுக்கு மேலே வளர வளராது.
ஓகே, அப்ப வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இந்த எட்டு சதவீதம் அப்படிங்கிறது அதிகமாக வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
எட்டாவே இருக்குமானே தெரியாது, தலையில கொட்டா கூட போயிடும் அது.
ஓகே, சோ வேற என்னென்ன சேலஞ்சஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல காங்கிரஸுக்கு இருக்கும்னு நினைக்கிறாங்க இந்த தேர்தல்ல?
சரி, நான் எங்களுக்கு சேலஞ்சஸ் வேற. எங்களுக்கு வந்து எங்கள் கட்டுமான வசதியை வந்து இன்னும் நல்லா பண்ணணும். எங்களுடைய கிராம அளவில் போய் அமைப்புகளை உருவாக்க வேண்டும். நகரத்தில் எங்களுக்கு ரொம்ப வீக்காக இருக்கிறோம், அங்கே அமைப்புகளை உருவாக்க வேண்டும். நடைமுறை அரசியலை பற்றி அதிகமாக பேச வேண்டும். பொறுப்பு கொடுப்பவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்க வேண்டும். எங்களுக்கு நிறைய பேருக்கு பொறுப்பு கொடுக்குறோம், ஆனால் பல பேருக்கு அதிகாரம் கிடையாது. காங்கிரஸில் பார்த்தீங்கன்னா பொறுப்பில் இருக்கிறவங்க நூற்றுக்கணக்கான ஒரு பேருக்கு பதவி கொடுக்குறோம், ஆனால் அந்த பதவியில் இருக்கிறவங்களுக்கு என்ன அதிகாரம்னு பார்க்குறோம். பொசிஷன் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இந்திய அளவிலேயே காங்கிரஸ் அப்படி தான் இருக்குது.
தமிழகத்துல மட்டுமா?
பட் தமிழ்நாட்டில் பெருமளவில் ஒரு இந்த மற்ற ஊர்லேயாவது அரசாங்கத்தில் காங்கிரஸ் இருக்குது. கர்நாடகாவுக்கு போனீங்கன்னா அந்த பிரச்சனை கிடையாது, ஏன்னா காங்கிரஸ் தான் அரசாங்கம். கேரளாவில் போனால் அந்த பிரச்சனை பெருசாக வராது, ஏன்னா அடுத்த அரசாங்கம் காங்கிரஸ் தான். இன்னும் ரெண்டு மாசத்துல ஹரியானாவில் அரசாங்கம் காங்கிரஸ் தான் வரப்போகுது, தெலுங்கானால காங்கிரஸ் தான் அரசாங்கம். அரசாங்கம் இருக்கிற இடத்துல அந்த மாதிரி கட்சியில் இருக்கவங்களுக்கு வந்து பெரிய அதிகாரம் இல்லாட்டியும் பரவாயில்ல, ஏன்னா க அரசாங்கத்தில் கட்சி இருக்கிறதுனால கட்சி தான் அரசாங்கத்தை நடத்துவதால அதில் வந்து கொஞ்சம் சமாளிச்சுக்கலாம். இங்கே அரசாங்கத்திலும் இல்லை, கட்சியில் இருக்கவங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கவங்களுக்கு அதிகாரமும் இல்லாவிட்டால் அது ஒரு தொய்வு வரத்தான் செய்யும் கட்சியில்.
அந்த பொறுப்புல இருக்கவங்கள என்ன பண்ணணும்?
அதெல்லாம் மாற்றணும்.
நீக்கணுமா இல்ல எப்படி?
நீங்கள் நானாக தான் குறைச்சிருவேன். ஏன்னா யாருங்க இவ்வளவு நிர்வாகிகளை நான் போடவே மாட்டேன். இந்த மாதிரி நான் தலைவராக இருந்தால் இவ்வளவு நூற்றுக்கணக்கான நிர்வாகிகளை போடவே மாட்டேன்.
நீங்களா இருந்தானா நீங்க தலைவரா இருந்தாவா?
குறி கொஞ்சம் அளவுக்கு தான் நிர்வாகிகளை போட்டு அவர்களுக்கு அதிக அளவில் அதிகாரம் கொடுப்பேன்.
ஓகே ஓகே என்ன மாதிரியான அதிகாரம்?
அந்தந்த தொகுதியில போய் அவங்க போய் ஃப்ரீயா அரசியல் பண்ணலாம், அந்த லோக்கல் பிரச்சனைகளை முன்னெடுத்து வைக்கலாம். அவர்களை வந்து அங்கே லோக்கலாக பண்றதுக்கு அந்த அதிகாரம் வேணும். அங்கே வந்து அந்த ஒரு ஒரு கட்சியை நடத்தும் அதிகாரம் அவங்க அந்த லோக்கல் லெவல் அங்கே கொடுக்கணும். எல்லாமே சென்ட்ரலைஸ்டாக வச்சுக்க முடியாது.
இல்ல அப்ப இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்களோ இல்ல இப்ப இருக்கக்கூடிய தமிழக தலைவர் அதை ப்ராப்பரா பண்ணலன்னு எடுத்து
இல்லை இல்லை இவங்களை நான் குற்றம் சாட்ட மாட்டேன். இது வந்து இந்த அமைப்புல தான் காங்கிரஸ் கட்சி காலங்காலமாக நடக்கிறதுனால இவங்க இன்னைக்கு இருக்கிற தலைவரையோ முந்து இருக்கிற தலைவரையோ நான் குற்றம் சாட்டுகிறேன்னு நினைக்க வேண்டாம். அந்த சிஸ்டம் அந்த ஏஐசிசிலேருந்து போகுது.
ரொம்ப பழைய ஸ்டைல் ஃபாலோ பண்றாங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, எல்லா நேஷனல் பார்ட்டிக்கும் இதே ப்ராப்ளம் தான். இந்த நேஷனல் பார்ட்டி எல்லாமே சென்ட்ரலைஸ் பண்ணிடுவாங்க, அது வந்து டீசென்ட்ரலைஸ் பண்றது இல்லை டிசிஷன் மேக்கிங்.
ஆனா பிஜேபிக்கு இந்த ப்ராப்ளம் இல்ல. அண்ணாமலை ரொம்ப வைப்ரண்டான லீடரா வந்துட்டு இருக்காரு.
இல்லை இல்லை அது அவரை தவிர யாருக்காவது அதிகாரம் இருக்காங்க? அவரை தவிர யாருக்காவது இங்கே அதிகாரம் இருக்கா? அதே தான் அங்கேயும் திருப்பி ஒரே இடத்துல தானே போய் அதிகாரத்தை குவிக்கிறீங்க. அந்த அதிகாரம் கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சும்மா சொல்லிட்டே இருக்கிறாங்களே ஒழிய ஒன்றும் ரிசல்ட் ஒன்றும் வரல. அங்கே தவிர வேற யாருக்காவது இருக்கா?
பதினோரு பர்சன்ட் வந்திருக்குன்னு சொல்றாங்களே.
பதினோரு பர்சன்ட் அவங்களுக்கு வரலையே, அவங்களுக்கு மட்டும் வரலையே. நீங்கள் அவங்க கூட்டணி வச்சிருக்காங்க, பாமக கூட கூட்டணி வச்சாங்க, பாமகவோட ஓட்டு தான் சேர்ந்துருக்கு அவங்களுக்கு. ஜாதி அமைப்புகள் கூட கூட்டணி வச்சாங்க, அந்த ஜாதி அமைப்போட ஓட்டு தான் அவங்களுக்கு வந்திருக்கு. அதனால் இவர்களோட ஓட்டு பதினோரு பர்சன்ட் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். அவருடைய ஓட்டு சிங்கிள் டிஜிட்ல தான் இருக்கும்.
ஓகே, அண்ட் நம்ம இளைஞர்கள் பத்தி பேசும்போது அண்ணாமலையை பேச மறந்துட்டோம்னு நினைக்கிறேன். அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு பாஜகவுல இளைஞர்களுடைய சேர்க்கை அதிகமா இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. அது வந்து சோஷியல் மீடியாவில் நிறையா அவங்கள வந்து நீங்கள் ஹைலைட் பண்ணுறாங்க, மீடியா அவங்கள ஹைலைட் பண்ணுறாங்க. அவங்க கையில் ஒரு மெகாஃபோனை கொடுத்தாச்சு, பூத கண்ணாடியில் பார்க்கறதுனால பெருசாக தெரியும். பெரிய அளவுல எல்லாம் இளைஞர்கள் போகிறாங்க. கொஞ்சம் நகரப்புறத்தில் அந்த மேல்தட்டு இளைஞர்கள் வேணால் போகலாம் முடியாது. கிராம அளவுல எல்லாம் அவங்க ஒன்றும் இளைஞர்கள் பக்கம் அவங்க பக்கம் ஈர்த்த மாதிரி எனக்கு படலை.
ஓகே ஓகே ஸோ தமிழக அரசியல் கடந்த மூன்று ஆண்டு கால ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுருச்சு, நிறைய போதை புழக்கங்கள் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நீங்களுமே உங்க தொகுதியில இருக்கிறதா ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தீங்க.
இருக்கு. இது கண்டிப்பாக இந்த இந்த கூல் லிப்பு அந்த மாதிரியான போதைப் பொருட்கள்லாம் நிச்சயமாக விநியோகம் ஜாஸ்தி தான் இருக்குது. அதை வந்து அரசாங்கம் கட்டுப்படுத்தி தான் ஆக வேண்டும். இது வந்து ஒரு ஆர்கனைஸ்டு ஒரு ஏதாவது ஒரு மோடஸ் ஆப்பராண்டியில் தான் நடக்குது. இது கண்டிப்பாக அவர்கள் தடுக்க தான் வேண்டும். கள்ளச்சாராயமாக இருந்தாலும் தடுக்க தான் வேண்டும். கூலிப்படை கொலையாக இருந்தாலும் அதை தடுப்பதற்கு அரசாங்கம் முயற்சிகள் எடுத்துக்கொள்ள தான் வேண்டும்.
Okay okay. ஏன்னா இதை ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றதுக்கான எதிர்கட்சிகளோ யாருமே இல்ல, அதனாலதான் இது அதிகமாயிடுச்சு அப்படின்றதுக்காக.
இல்லை இல்லை அப்படி சொல்ல முடியாது. எதிர்கட்சிகள் வந்து இதில் ஸ்ட்ராங்காக சொல்லாதனால ஆயிடுச்சுன்னு இது காரணம் சொல்ல முடியாது. அரசாங்கம், காவல்துறை இதற்காக நிர்வாக ரீதியாக நடவடிக்கை எடுக்க தான் வேணும். அதனால இதை நெடுவா இதில் இதில் வந்து கட்டுப்படுத்த வேண்டும். அந்த சப்ளையை வந்து கட்டு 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 கட்டுப்படுத்தணும், டிஸ்ட்ரிபியூஷனை கட்டுப்படுத்தணும். அந்த மாதிரி சப்ளை செய்கிறவர்களை க கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். கள்ளச்சாராயமாக இருந்தாலும் அந்த லோக்கல் ஏரியாவில் தெரியாமல் அந்த இருக்க நிர்வாகத்துக்கோ அங்கே காவல்துறைக்கு தெரியாமலாம் யாரும் கள்ளச்சாராயத்தை விநியோகம் பண்ண முடியாது. அதெல்லாம் கடுமையான நடவடிக்கை அரசாங்கம் எடுத்து தான் ஆக வேண்டும்.
புரியுது. ஆனா இது போதைக்கு மட்டும் அப்ளிகபிள் கிடையாது. கூலிப்படைகள் அதிகமாயிடுச்சுன்றாங்க, கொலைகள் அதிகமாயிடுச்சு.
கூலிப்படை கூலிப்படை டெஃபினட்டாக வந்து வரியிங் ஃபேக்டர். ஏன்னா அது வந்து கூலிப்படை கொலைகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதுக்காக அதை வந்து கண்டிப்பாக போலீஸ் அவங்க இன்டெலிஜென்ஸ் மூலமாக இந்த மாதிரி இதில் செயல்களில் ஈடுபடுறவங்க மேலே கண்காணித்து அவர்கள் மீது முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் மீது கண்டிப்பாக கடுமையான சட்டங்களில் அவர்களை கடுமையாக கண்டிப்பாக க கைது செய்ய வேண்டும்.
ஓகே. இப்ப சமீபத்தில் நடந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை கொலை வழக்குல கூட காங்கிரஸை சார்ந்த ஒரு நபர் அதுல இருக்காரு, அஸ்வத்தாமன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செய்திகள் வந்துச்சு. எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம இதை?
இல்லை, அந்த கொலையில் இருபத்தேழு பேரை கைது பண்ணியிருக்காங்க. நீங்கள் கரெக்டாக காங்கிரஸில் இருக்க ஒரு பேரை மட்டும் ஞாபகம் வச்சுருக்கீங்க. நான் கூட இப்போ படித்தேன்,
திமுகவுல இருந்து அருள்னு ஒருத்தர் இருந்தாரு, அதிமுகவுல இருந்து மலர்கொடின்னு இருக்காங்க
பிஜேபியில் பிஜேபியில் பிஜேபிலையும் ஒரு அம்மா இருக்கு.
இருக்காங்க இருக்காங்க அஞ்சலைன்னு.
அந்த அம்மா ஆ கரெக்ட் ஞாபகம் வச்சுருக்கீங்க. இப்போ எனக்கு தான் தெரியல, எல்லா கட்சியிலையும் இருக்காங்க. அதனால அரசியல்வாதிகள் யாரும் இங்க ரவுடி ஆகலை, நான் சொல்றது இல்லை.
இல்ல அரசியல்வாதிகள்னு சொல்லல, கட்சியில இருந்து என்ன
அதனால இது வந்து இது வந்து அரசியலுக்காக நடந்த கொலை கிடையாது. வேற ஏதோ ஒரு வர்த்தக ரீதியாகவோ ஒரு முன் பகைக்காக நடந்த கொலை. இது வந்து அரசியல் ரீதிக்காக. அவர் வந்து ஒரு பிஎஸ்பியோட தலைவர், அவருடைய அரசியல் சித்தாந்தத்துக்காக அவரை இப்போ யாரும் கொலை செய்யவில்லை. அப்படிலாம் எந்த ஒரு எவிடன்ஸும் கிடையாது. முன்விரோதமாக இருந்திருக்கலாம், இல்லைனா ஏதாவது வர்த்தக ரீதியான ஏதாவது பரிவர்த்தனையில் யாருக்காவது ஏதாவது வேற ஏதாவது கருத்து வேறுபாடால் நடந்த கொலை. இத்தனை பேர் இத்தனை கட்சியில சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா அது என்ன குறிக்கிடுதுனாக்க, சமூக கொஞ்சம் இந்த மாதிரி அன்ரூலி எலிமெண்ட்ஸ் எல்லாம் தங்களுக்கு ப்ரொடெக்ஷனுக்காக வெவ்வேறு கட்சியில போய் தஞ்சம் அடைந்துடுறாங்க. அதனால வாடிக்கையாக அரசியல் கட்சியில இருப்பவர்கள், காலங்காலமாக அரசியல் பணியில் இருப்பவர்கள் யாருமே இந்த செயலில் ஈடுபடவில்லை. சமீப காலமாக தங்களுக்கு ப்ரொடெக்ஷன் வேணுன்றதற்காக பல பேர் போய் பல கட்சியில தஞ்சம் அடைந்திருக்கிறார். முதலமைச்சர் அவர்களே ஒரு பட்டியலிட்டாங்களே, இருநூத்தி அறுபது பேர் இந்த ரவுடி லிஸ்ட்ல இருக்கிறவங்க பிஜேபியில போய் சேர்ந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அதனால this is not a ஒரே ஒரு கட்சியில மட்டும் நீங்க ஒரு பேர் சொல்ற மாதிரி எங்க காங்கிரஸ் கட்சியில மட்டும் சம்மந்தப்பட்டது
இல்ல செல்வ பெருந்தகை பேசும்போது என்ன சொல்றாரு, பாஜகவுல வந்து ரவுடிகள் அதிகமா இருக்காங்க, ஹிஸ்டரி ஷீட் கட்சியாவே இருக்கு அப்படின்ற மாதிரி. அப்ப அதே மாதிரி தானே இந்த அஸ்வத்தாமன் அவர்கள் காங்கிரஸ்ல இருக்காரு.
இல்லை. அந்த இரு இருநூத்தி அறுபது பேர் காங்கிரஸ்ல சேர்ந்தது மாதிரி இல்லை. ஆனா இந்த மாதிரி காக்க ஒவ்வொரு வெவ்வேறு கட்சியில சம்பந்தப்பட்டவர்களுக்கு இந்த மாதிரி பின்னணி இருந்திருக்கு, அவர்கள் இதுல கலந்துருக்காங்க. நான் சொன்னேன், நீங்களே சொன்னீங்களே பிஜேபிலையும் ஒரு ஒரு அம்மா பேர் சொன்னீங்க, தமாகால கூட ஒருத்தர் பேர் இருந்தாரு, கட்சியே இல்லாத ஒரு கட்சியிலிருந்து கூட ஒருத்தர் சம்மந்தப்பட்டிருக்காரு. அதனால இது தங்களுடைய ப்ரொடெக்ஷனுக்காக அவங்கவுங்க போய் சேர்ந்துக்கிறாங்களே தவிர இது ஒரு அரசியல் கட்சி மேலேயே இந்த சாயத்தை பூசுறது என்னால், இதனாலேயே நான் வந்து பிஜேபி ரவுடி கட்சின்னு சொல்ல முடியுமா என்னால?
இந்த இந்த அம்மா அந்த இருக்கிறதுனால, அதனால அஞ்சலையா அஞ்சலை இருக்கிறதுனால, இது வந்து அஞ்சலை அந்த கட்சியில இருக்கிறதுனால அந்த அம்மா கைது செய்திருக்காங்கல்ல, இல்லை மோதியிலிருந்து இருக்கவங்க எல்லாருமே ரவுடிகள்னு நான் சொல்ல முடியுமா? சொல்றதை ஏற்றுக்குவீங்களா? அது எப்படி? அதை ஏற்றுக்க முடியாதுல்ல. அதனால இது ப்ரொடெக்ஷனுக்காக அவங்கவுங்க போய் சேர்ந்துக்கிட்டது தானே தவிர இது வந்து அரசியல் கட்சியை முழுமையாக பழிக்கிறதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.